ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வருஷம் வேக்கப் பள்ளின்னு ஒரு வீடியோ போட்டது, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக போட முடியல. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. இப்போல்லாம் ஏழு எட்டு பேர்த்துக்கு சமைக்கணும், ஏழரைக்குள்ளே சமைக்கணுன்றனால நம்ம டே சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆகிடுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலரை மணி, ரொம்ப குளிர். அதனால் சும்மா எட்டி பார்த்துட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். நைட்டு எவ்வளோ தான் பாத்திரம் கழுவி வச்சாலும் காலையில் ஒரு ரெண்டு மூணு பெண்டிங் இருக்க தான் செய்யுது. கொத்தமல்லி காஃபியோட நம்ம டே ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி குட்டீஸ்க்கு ஸ்பெஷலாக Paneer Butter Masala தான் செய்ய போகிறோம். பன்னீர் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்சனால அதோடவே ஒரு நாலஞ்சு காய்கறியும் சேர்த்து போட்டால் இன்னுமே எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. அதனால் இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலாவோட கொஞ்சம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்குன்னு போட்டிருக்கேன். பட்டாணி இருந்தால் அதுவும் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். பன்னீரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு ரெண்டு குலுக்கு குலுக்கி ஊற வச்சாச்சு. இதுக்கு வெண்ணெய், நெய் எது சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் எண்ணெயோட வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதோட பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் தாளித்து விட்டுட்டு அப்படியே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் சில்லி பவுடர் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா பெரட்டி விட்டாச்சு. ஏற்கனவே பன்னீரோட கொஞ்சம் சேர்த்துருக்கோம். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். இதோட ரெண்டு பெரிய வெங்காயம் தனியாகவும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கலர் மாறினதும் அதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டும் இதோடு சேர்த்து இதோட கலரும் கொஞ்சம் நல்லாவே மாறட்டும். தக்காளியும் அதே போல் தான். ஒரு வெங்காயம் சேர்த்தா அதுக்கு ரெண்டு தக்காளி, அதுதான் கணக்கு. இன்றைக்கி நான் நிறையா பண்ணுறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு நாலு தக்காளி பியூரி மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நல்லா கலர் மாறினதும் மீதி இருக்க ஒரு தக்காளியோட ஊற வச்சு ஏழு எட்டு முந்திரி அதையும் நல்லா சேர்த்து அரைச்சி இதோட போட்டுடலாம். எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதோட சில்லி பவுடர், அப்புறம் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசம் போகட்டும். சைடில் காலிஃப்ளவரும் சுடு தண்ணியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா எண்ணெய் பிரிய விடலாம். இதோட ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் அரைச்ச மிக்சி ஜார், தக்காளியில் அரைச்ச மிக்சி ஜார் தண்ணி எல்லாம் சேர்த்தாச்சு. அவசர அவசரமாக பண்ணுற மாதிரி இருந்தால் இது குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுருவேன். சப்பாத்தி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் குழம்பு வச்சா மட்டும் போதும். அதனால் கொஞ்சம் இன்றைக்கி பொறுமையாகவே போட்டுட்ருக்கேன். இப்போ காய்கறி எல்லாம் சேர்க்கலாம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பீன்ஸ், கேரட், காலிஃப்ளவர் தனியாக ஆல்ரெடி வெந்துட்டுருக்கு, அதெல்லாம் சேர்க்க போகிறோம். காய்கறி போட்டுட்டு அதையும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்பப்போ பார்த்து கிளறி விட்டால் போதும். இன்னொரு பேன் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த இல்லையா பன்னீர், அதை ஒன்று ஒன்றா போட்டு சேர்க்க வேண்டியதான். கரண்டியை விட்டு கலர்னால் ரொம்ப பீஸ் பீஸாக மாறிடும். அதனால் ரெண்டு மூணு குலுக்க குலுக்கி அழகாக திருப்பி போட்டுருங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயம் அதையும் நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணியாச்சு. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா வருமே அந்த மாதிரி க்யூப்ஸாக வெட்டிட்டு அந்த வெங்காயத்தையும் போட்டு சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த பன்னீரெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கிற டிஷ் தான், ஆனால் பண்ணுனா ரொம்ப நல்லாயிருக்கும். பொறுமையாக டைம் கிடைக்கிறப்ப செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயத்தையும் அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம மூடி வச்சுருந்த குழம்பு நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. இதை லூஸ் பண்ணணுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது பன்னீர் சேர்த்தாச்சு. இதோட நம்ம வறுத்து வச்சுருந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு மேலே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா போதும், முடியிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. கடைசியாக இன்றைக்கி ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக நான் பால் ஆடை இருந்தது, அதுதான் சேர்க்க போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். கசூரி மேத்தி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. இந்த சைடு அப்படியே சப்பாத்தி போட ரெடி பண்ணியாச்சு. பன்னீர் மசாலா செய்யும் போதெல்லாம் பசங்களுக்கு அம்மாவை பார்க்கவே சூப்பர் ஹீரோ மாதிரி இருக்கும். பயங்கரமாக ஏதோ செஞ்சுட்டாங்கடான்னு ரொம்ப ஆசையாகவே சாப்பிடுவாங்க. ஹோட்டலில் போய் இப்போல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா இதோட விலையை பார்க்குறப்ப தலையே சுற்றும். அதனால் வீட்டிலேயே நம்ம டைம் எடுத்து பொறுமையாக பண்ணியாச்சு. இன்றைக்கி ஸ்கூல் பாக்ஸ்க்கு சப்பாத்தி எல்லாம் க குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு, நம்ம பன்னீர் மசாலா வச்சுட்டு, ஸ்நாக்ஸ்க்கு பேரிச்சம்பழம், அப்புறமா பொரி உருண்டை எல்லாம் வச்சாச்சு. இனிமேல் ரெகுலராக இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோஸ் போடுறேன். உங்களுக்கு டைம் இருக்கப்ப மறக்காமல் பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.